உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சின்ன வெங்காயம், இந்த வெங்காய சாகுபடி தொழில்நுட்ப முறைகளை பத்தி பேச இருக்கோம். குறிப்பா வந்து அதுல என்னென்ன சற்று பற்றாக்குறைகள் வருது, மேலும் அதுல என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னு சொல்லி பேச இருக்கோம். நம்ம கூட தாமோதரன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் தாமோதரன்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அனைத்து விவசாய நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அக்ரிதாவும் பேச வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து சின்ன வெங்காய சாகுபடி பற்றி முதல் நடவு முதல் அறுவடை வரை எப்படி இந்த சாகுபடி பண்ணலாம், இதில் எப்படி அதிக மகசூல் பெறலாம், இந்த வீடியோ முழுமையில பார்க்க வந்திருக்கோம். பொதுவாக சின்ன வெங்காயம் வந்து இந்தியாவில் தமிழ்நாடு தான் வந்து முதலிடம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. பொதுவாக பார்த்தோம்னா என்னென்ன குறிப்பாக பார்த்த மாவட்டம் பார்த்தோம்னா பெரம்பலூர், அரியலூர், கரூர், சேலம், திண்டுக்கல் எல்லா மாவட்டம் அதிக அளவு உற்பத்தி செய்கிறாங்க. ஒன்று விதை வெங்காயமாக யூஸ் பண்ணுறாங்க. விதையை மூலமாக வந்து ஒரு உற்பத்தி பண்ணுறது, ஒன்று குமிழ்களை வச்சு வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அதில் பார்க்கும்போது வந்து சின்ன வெங்காயம் நம்ம குமிழ்களை வச்சு வந்து உற்பத்தி செய்கிறோம். இப்போ வந்து முக்கியமான பட்டங்கள் பார்த்தோம்னா ஆடிப்பட்டம், இன்னொன்று பண்ணால் பிப்ரவரி மாதம் சித்திரை பட்டம் அந்த டைமிங்கில் வர மாதிரி, அதாவது மழையில் மாட்டாமல் வெயில் சீசன்லேயே வந்து ஈல்டு வந்து எப்படி அந்த சீசன் நோக்கி வந்து நம்ம வந்து ந நடவு செய்யணும். முதல்ல ஒரு சின்ன வெங்காயம் நடவுக்கு முதல்ல என்னென்ன விஷயம் பண்ணணும்னா, முதல்ல வந்து விதை விதை கம் குமிழ்கள்னு சொல்லுவாங்க. இந்த விதை குமிழ்கள் வந்து மினிமம் வந்து நம்ம அறுவடை பண்ணதுலேருந்து தொண்ணூறு நாள் இருக்கிற விதை குமிழ்களால் தேர்வு செய்யணும். அது வந்து நோய் தாக்காத நல்ல தேர்ச்சி உள்ள விதைக்கரணையை தேர்வு செய்யணும். அதில் பண்ணால் ஒரு விதைக்கரணை வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம் வந்து அளவில் இருந்துச்சுன்னா தான் நம்ம ஒரு நல்ல வந்து விதைக்கரணை சொல்லணும். நோய் தாக்கப்பட்ட விதைக்கரணை அங்கேயே நீக்கிட்டு அப்புறமா வந்து அந்த விதைக்கரணையை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து ஸ்லிப் ஸ்ப்ளிட் பண்ணணும். அதாவது நான் ஒரு விதைக்கரணை வந்து நாலு இருக்கும், நாலு ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதை வந்து டேமேஜ், அதாவது கரும்பூசணம் பூச்சி இருக்கும், பூச்சி நோய் அட்டாக் ஆகிருக்கும், அந்த விதையில வந்து நீக்கிட்டு ஒரு மினிமம் ஒரு ஏழு நாள் நம்ம வீட்டு டெம்பரேச்சரில் வச்சிடணும். ஏன் வைக்கிறோம்னா அந்த டஸ்ட்டு புழுக்கள் இருந்தால் ஈஸியாக நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். அதுக்கடுத்து எதுனா விதை நேர்த்தி சொல்லியிருக்கோம். விதை நேர்த்தி பொதுவாக நிறைய விஷயத்த வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலும் விதை நேர்த்தி பற்றி கெமிக்கல் ரசாயன முறையில் என்ன விதை நேர்த்தி பண்ணலாம், உயிரியல் முறையில் என்ன விதை நேர்த்தி முன்னாடியே நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி விதை நேர்த்தி பற்றி சம்மந்தமாக வெங்காயத்தை எப்படி விதை நேர்த்தி பண்ணணும்னு முழு டீட்டெயில் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். விதை நேர்த்தி சொல்கிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே இருக்கிறது களிமண் சார்ந்த வண்டல் மிக்சடாக இருக்குது. இந்த மிக்சிங்காக இருக்கிற மண்ணில் வந்து தான் நம்ம வந்து நம்ம நடவு செய்கிறோம். அதுக்கு வந்து முன்னாடி என்னென்ன விஷயம் பண்ண போகிறோம்னா, முதல்ல வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பன்னெண்டு டன் தொழு உரத்தை வந்து போடணும். மக்கிய தொழு உரத்தை போடணும். அதோடு என்ன பண்ணணும்னா மெட்டாரைசியம் அனிசோப்பிலியை போடணும். அது கூட வேப்ப புண்ணாக்கு வந்து ஏக்கராவுக்கு இரநூறு கிலோ போடணும். ஏன் இதெல்லாம் போடுறோம்? அது இல்லாமல் ட்ரைக்ரோடர்மா விரிடி இல்லைன்னா சூடோமோனஸ் இது வந்து ஏக்கராவுக்கு அஞ்சுலேருந்து பத்து கிலோ வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த வயல் நடவு ப்ரிப்பரேஷன் பண்ணுற டைமில் நீங்கள் வந்து விதைச்சி விட்டுட்டு உழவு பண்ணணும். ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து உழவு பண்ணணும். மினிமம் ஒரு இருபத்தஞ்சி நாள் அந்த லேண்ட் வந்து வெயிலில் வந்து படுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். முன்னாடி வந்து வெண்டை வெங்காயம் வந்து பயிர் சாகுபடி செஞ்சிருக்கக்கூடாது. தொடர்ச்சியாகவும் பண்ணையம் வந்து பயிர் வந்து வச்சுட்டே இருக்கக்கூடாது. மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் கேப் விட்டுட்டு பயிர் வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உழவு பண்ணுறப்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, மேடு பள்ளம் இல்லாமல் ஒரு சரிசமமாக வந்து லேண்ட் வந்து இருக்கணும். அப்போ தான் இருந்தாச்சுன்னா நம்ம மழை காலத்தை தண்ணீர் வந்து எதுவும் வந்து நிற்காத மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம அழுகல் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். லாஸ், அதாவது ஈல்டு லாஸ், அதாவது மகசூல் வந்து குறைவதை த தடுக்க முடியும். நோய் பூச்சி மேலாண்மையும் குறைக்க முடியும். இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தொடர்புபடுத்தி இருக்கும். விவசாயம் வந்து ஒரு சங்கிலி வருது, ஏதோ ஒரு சங்கிலி வந்து கட்டாச்சுன்னா எல்லாத்துக்கும் டேமேஜ் வரும். ஒரு நீர் நிர்வாகம் வந்து ரொம்ப அதிகமாக போச்சுன்னா அழுகல் நோய் வந்துடும். அதோட ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக புழுக்கள் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக வந்து இருக்கும். இப்போ வந்து லேண்டை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டோம். முதல்ல வந்து மூணு டைம் வந்து உழவு பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம்னா, லேண்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறப்ப டிஏபி வந்து ஏக்கராவுக்கு வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு பேக் வந்து வந்து மேலே ப்ராட்காஸ்ட், அதாவது கையில் வந்து அடி உரமாகவே போட்டு விட்டுறோம். ஏன் அடி உரமாக பண்ணோம், அதாவது வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் உரத்தை வந்து ரெண்டு ஸ்ப்ளிட் பண்ணி தான் அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு நூறு பர்சன்டேஜ்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அடி உரமாகவே போட்டு முடிச்சிடணும். அதாவது அடுத்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணால் இருபத்த பதினஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு நாள் இந்த இடைவெளியில் வந்து மூணு டைம் ஸ்ப்ளிட்டை வந்து கொடுக்கும்போது வந்து ஈல்டு வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுதான் வந்து வெங்காயத்தை வந்து உரத்தை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட்டை யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் லேண்டை வந்து ரெடி பண்ணுறப்ப மூணு அடியிலேருந்து நாலு அடி வந்து பார் போட்டுடணும். இது வந்து மிஷினில் வச்சு போட்டுது. ஏன் அந்த மூணு அடியிலேருந்து நாலு அடி பார் போடுறோம்னா, நாலு அடி போடும்போது செடிக்கு செடி ஒரு அரை அடி, அதாவது கால் அடி, அதாவது பத்து சென்டிமீட்டர்லேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி நட்டுருக்கோம். செடிக்கு செடி ஒரு முக்கால் அடி டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இப்படி நடும்போது காற்றோட்டம் வந்து இடைவெளி இருக்கும். காற்றோட்ட இடைவெளி இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து பூச்சி நோய் தாக்கம் வந்து அதிகமாக வராமல் இருக்கும். அது நம்ம வந்து தூர்கள், பக்கத்தூர்கள் வந்து அதிகமாக வரும். அதாவது நம்ம காய் வந்து க தாள் பிரியலை சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாள் பிரியாமல் இருக்கிறதுக்கு காரணமாகவும் இந்த லேண்ட் வந்து ப்ரிப்பரேஷனாக இருக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும் சார்.
தாமோதரன், இப்போ பெட்டிங் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அஹ், நிலத்தேர்வு பண்ணி எப்படி பெட்டிங் பண்ணணும் அப்படின்னு, நடவு அஹ், எப்படி பண்ணணுங்க, எது எத்தனை வரிசையில நடவு பண்ணணும்?
சார் இது வந்து மூணு அடி மூணு லைனுக்கு, அதாவது வரிசை வரிசை நாலு அடிக்கு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் வந்து இப்போ வந்து மூணுலேருந்து நாலு அடி இந்த ஸ்பேஸ் இருக்கும். அந்த பெட்டோட ஹைட் வந்து இருக்கும், அதில் அகலம் இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டர் ஹைட் இருக்கும். இந்த மாதிரி ஹைட்டில் இருக்கும்போது தான் தண்ணி வந்தால் வெளியே போயிடும். ஓவர் ஃப்ளோ வந்தால் தண்ணி ஆயிடுச்சுன்னா வெளியே போயிடும். வந்து செடிக்கு வந்து வேரலுகள் சம்மந்தப்பட்ட நோய் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் டேரெக்டாக ஃப்ளாட்டாக நட்டோம்னா தண்ணி அதிகமாக குடிக்கும். கோழிக்கால் நோய் சொல்கிற காலராட்ட அந்த ஸ்ம ஸ்மட் நோய் வந்து நிறைய வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அழுகல் நிறைய வந்துடும். அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் அந்த பெட் மெத்தட் வந்து பயன்படுத்து, ரிச் இந்த ஃபார்வர்ன்ற முறையில் வந்து பயன்படுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாலு லைன் நட்டுருக்கோம். நாலு அடிக்கு, அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடி டிஸ்டன்ஸில் வந்து நட்டுருக்கோம். நாலு அடி டிஸ்டன்ஸ் நட்டுருக்கோம். ஏன் அந்த ஸ்பேசிங் கொடுக்கணும்னு சொல்லணும்னா, நம்ம காற்றோட்ட இடைவெளி எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அந்த பூச்சி நோய் தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது அதிக குளிர்ச்சி ஏற்படும். அதிக குளிர்ச்சி ஏற்படும், நோய்கள் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து தடுக்கிறதுக்காக தான் இடைவெளி ரொம்ப முக்கியன்றாங்க. ரொம்ப இடைவெளினா பயிர் வந்து பயிருக்கு வந்து ஊட்டச்சத்து வந்து போட்டி அதிகமாகி வந்து வ இழு அதாவது மகசூல் ரொம்ப குறையும். அதோட வெல்த்து வெயிட் அந்த ஸ்ட்ரென்த் வந்து ஒரு சுத்தமாக குறைஞ்சிரும். இதுக்காக தான் இந்த பயிர் இடைவெளி ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்லியிருக்கோம். பயிர் இடைவெளி ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் விட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப அடர் நடவு முறையை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ சின்ன வெங்காயத்தில் சற்று பற்றாக்குறை அப்படின்னா என்னென்ன சத்து பற்றாக்குறை இருக்குங்க?
சார்? பொதுவாக ஒரு செடிக்கு அடிப்படையாக வந்து பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுது சார். அதில் வந்து முதல்நிலை ஊட்டச்சத்துன்னு சொல்லக்கூடிய தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து கால்சியம், மெக்னீசியம், சல்பர். அப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்கிற இரும்பு, அயான், காப்பர், போரான், மாலிப்டினம் போன்ற சத்துக்கள், அப்புறம் ட்ரேஸ் எலமெண்ட் சிலிக்கான் போன்றவற்றெல்லாம் தேவைப்படுது. இதில் முதல்ல முதல்நிலை ஊட்டச்சத்துக்களை பற்றி வந்து பார்க்க வந்திருக்கோம். அதில் வெங்காயத்தில் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஏன் முதல்நிலை ஊட்டச்சத்தை பற்றி சொல்ல வரோம்னா, முதல்நிலை ஊட்டச்சத்து தழைச்சத்து வந்து முக்கியமானது. அதுக்கடுத்து மணிச்சத்து, சாம்பல் சத்து. தழைச்சத்துனா என்ன? தழைச்சத்து வந்து ஏன் இதில் வந்து பற்றாக்குறை வந்து ஏற்படுது, வெங்காயத்தில் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்னா இந்த வீடியோவில் ஆன் லைவ், அதாவது நேரடியாக தோட்டத்துலேயும் உங்களுக்கு வந்து சொல்ல வந்திருக்கோம். பொதுவாக இப்போ வந்து இது நடவு செஞ்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகுது. பொதுவாக தழைச்சத்து பற்றாக்குறை எந்த சீசனில் அதிகமாக ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா மழைக்காலங்களில் தான் ஏற்படும். ஏன்பா மழைக்காலத்தில் அதிக அளவு மழையில் நிறைய இருக்குமே ஏன்பா அது வந்து அந்த டைம் வந்து கன்சியூம் பண்ணுற நிலையிலே இல்லை. அந்த டைம் வந்து என்னென்ன விஷயத்தை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் கண்டுபிடிக்கலாம்னா, முதல்ல ஒரு வளர்ச்சியடையக்கூடிய வெங்காயத்தாள் வந்து நீங்கள் பாருங்கள், வெங்காய செடியில் அதில் நுனியில் மஞ்சள் நிறமாக மாறுதுன்னா இது வந்து என்ன சத்து பற்றாக்குறை, நைட்ரஜன் சத்து பற்றாக்குறை வந்து இருக்கும். இதனால நைட்ரஜன் சத்து பற்றாக்குறை வந்து ஸ்டார்டிங்கில் இங்கே தெரியும், போக போக ஃபுல்லாக வந்து மஞ்சள் நிறமாக மாற மாற ஆரம்பிச்சிடும். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது விஷயம் வந்து ஓ அதுக்கடுத்து பார்த்தோம்னா வளர்ச்சியை பாருங்கள், ஒரே ஈவனாக வளர்ந்துருக்கா இல்லை முன்ன பின்ன வளர்ந்துருக்கா என்ன வந்து செக் பண்ண வளர்ச்சி வந்து இதில் வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சற்று பற்றாக்குறை நைட்ரஜன், அது எந்த இடத்துல கருகல் வருங்க?
நுனி இலையில வரும்.
நைட்ரஜன் குறைபாடுனா ம் ம் ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தா நுனி இலையில இருக்குது. நுனியில் இருக்கிறது தான் முதல்ல வந்து நைட்ரஜன் சத்து பற்றாக்குறை வரும்.
ம்
அதுக்கு வந்து பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் வந்து மிட் ஏரியாவில், அதாவது சென்டர் பார்ட்டில் வரும்.
ம்
உங்களுக்கு இலையோட சென்டர் பார்ட்டில் வரும், இடையிலேயே வரும்.
ம் ம் அது இடையிலேயே இடையில வரும்.
இந்த இடையில பட்டு அது க்ரீன் நிறைய மாறும், க்ரோத் வந்து அன்ஈவனாக இருக்கும்.
ம் ம்
இதுக்குமே அன்ஈவன் க்ரோத் இருக்கும். அந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், ஸ்ட்ரக்சர்.
ம் ம்
அதுதான் வந்து முக்கியமான விஷயத்தை நீங்கள் கண்ட்ரோல் கண்டுபிடிக்கணும்.
இதை வந்து நிவர்த்தி செய்யணும்னா என்ன விஷயத்தன்னா டிஏபி கரைசல் வந்து டை அமோனியம் பாஸ்பேட், அதாவது ஒரு சதவீதம்லேருந்து ரெண்டு சதவீத கரைசல் மேலே வந்து ஃபிஃப்டி ஒரு பதினஞ்சு நாள் அப்புறம் முப்பது நாள் இடைவெளி ரெண்டு டைம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் இதை வந்து இது வந்து ஈஸியாக வந்து நிவர்த்தி செய்யலாம்.
ஓகே.
பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது ரசாயன முறையில் இப்போ டிஏபி வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து ஐம்பது கிலோ ஃபெர்டிலைசரில் வரும்.
ம்
அதே நீங்கள் வாட்டர் நீரில் கரையக்கூடிய உரங்கள் எம்ஏபின்னு சொல்லக்கூடிய மோனோ அம்மோனியம் பாஸ்பேட் இல்லைன்னா பதிமூணு நாற்பது பதிமூணு ஏக்கராவுக்கு அஞ்சுலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தினா இந்த டிஏபி ப்ளஸ் வந்து நைட்ரஜன் வந்து பற்றாக்குறை வந்து நிவர்த்தி செய்ய முடியும் சார்.
ம்
ஏன் இந்த பொட்டாஷ் வந்து எப் எந்த சீசனில் உங்களுக்கு அதிகமாக சத்து பற்றாக்குறை ஏற்படும்னா அந்த காய் வந்து உருமாற்றம் அடையும் ஒரு ஸ்டேஜ். அதாவது பூவுலேருந்து பூவுலேருந்து காயாக மாறும். அதாவது இதில் வந்து கால் பிரியிற நேரம் சொல்லுவாங்க. அந்த டைமில் பொட்டாஷ் வந்து அதிக அளவு தேவைப்படும். ஏன்னா அந்த பொட்டாஷ் தான் வந்து அந்த அதாவது செடிக்கு தேவையான அத்தனை நியூட்ரியன்ட், அதாவது ஊட்டச்சத்துக்களுமே கடத்த சில டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது உணவு பாதுகாப்பு பாதுகாவலன்னு சொல்லுவாங்க. உத உணவை வந்து ஒரு இடத்துலேருந்து கடத்தி கொண்டு வந்து பொட்டாஷ் தான். இந்த பொட்டாஷ் வந்து ஏன் வந்து தேவைப்படுதுன்னா பொட்டாஷ் வந்து ஒரு நீர் நீர் அப்புறம் வந்து ஊட்டச்சத்து இது ரெண்டும் கொண்டு போகிறதுலாம் இல்லாமல் அமினோ ஆசிட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து ப்ரொடக்ஷனுக்கு இது வந்து ஒரு வழிவகை செய்யும். நொதித்தல் ப்ராசஸ் வந்து இது நடக்கும். இது வந்து வழிவகை செய்யும். இது இல்லாமல் பொட்டாஷ் வந்து பாடி வந்து உடல் வந்து வலிமையாக்குறது வந்து முதல் முறையாக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது வந்து எந்த நோய் வந்து தாக்கத்தை வந்து குறைக்க முடியும். இது வந்து கரெக்டாக ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு எண்பது நாள் வரைக்கும் பொட்டாஸ் வந்து டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். இந்த பொட்டாஸ் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கிற டைமில் என்னென்ன டைம்னா அதிகமாக வந்து நீர் வந்து ரொம்ப குறைவாக வந்து கொடுப்பாங்க. அந்த பொட்டாஷ் அதிகமாக கொடுக்குற டைமில் நீர் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக தரணும். ஏன்னா அப்போ தான் நீர் வந்து அதிகமாக அந்த குமிழ்கள் வந்து சேகரிக்கும், நுண்ணூட்டச்சத்துல சேகரித்து வைக்கக்கூடிய இடமா வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து பொட்டாஷ் வந்து டெஃபிஷியன்சி இருக்கும். இதுதான் பொதுவாக இதில் வரும். ஸ்டார்டிங்லேயே சிமிலராகவே கொஞ்சம் கொஞ்சம் வந்து பொட்டாஷ் தாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எந்த உரம் கொடுத்தாலும் அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் ஈவன், அதாவது ஒரே சமச்சீரான அளவில் வந்து இருக்கிறத கொடுங்க. அதாவது மூட்டை ஃபர்டிலைசர் ஐம்பது கிலோ மூட்டை இருந்தால் பதினஞ்சு பதினஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஃபர்டிலைசர் கொடுங்க. இல்லை இருபத்தி எட்டு இருபத்தெட்டு வந்து ஆல் ஈவன் இருபத்தெட்டு கொடுங்க. சமச்சீரான உரத்தை கொடுங்க. ஒரு உரத்தை அதிகமாகவும் உரத்தை குறைச்சி வந்து கொடுக்காதீங்க. மண் வளத்தை செக் பண்ணிக்காங்க. மண் வள பாதுகாப்பு முறையை வந்து செக் பண்ணிவிட்டு மண்ணில் வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை எதுனா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த உரம் வந்து நிர்வாகத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இப்போ வந்து மூணு நியூட்ரியன்ட் பற்றி சொல்லியிருக்கோம். இது வளர்ச்சி அதாவது போக போக இந்த இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல முடியாது, ஏன்னா லாங் டைம் வீடியோ இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைன்றது ஃபுல் பின்னாடி தேவைக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்ளத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து அதாவது நேரடியாக வயல்லேருந்து சொல்லக்கூடியது. ஆஃப்லைனில் சொல்கிறதுக்கும் ஆன்லைன் ஆன்லைனில் அதாவது நேரடியாக சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம். கலை யதார்த்தத்தை தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக சந்தேகம் வரலாம். அப்படி சந்தேகம் தான் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீனில் வந்து இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்சதுக்கு கால் பண்ண தவிர்த்துக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான ஆலோசனை வழங்கப்படும். பொதுவாக இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் ஈஸியாக மகசூல் வெங்காயத்தில் மகசூல் எடுத்துடலாம். நாங்கள் எடுத்துருக்கோம், நீங்கள் எடுப்போம்னு நாங்கள் நம்புகிறோம். உழவன் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வெங்காய விவசாய விவசாயி வந்து கண்டிப்பாக அது வந்து பயனடைவாங்க நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் நம்புங்க.
நம்ம கூட தாமோதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துல என்னென்ன சற்று பற்றாக்குறைகள் வருது, மேஜரா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ், அதாவது வந்து தழை, மணி, சாம்பல், இந்த மூன்று சத்துக்களும் என்னென்ன சின்ன வெங்காயத்துல எப்படி பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல போன உடனே நீங்கள் தினமும் கவனிக்க வேண்டியது, உங்கள் தோட்டத்தில் சற்று பற்றாக்குறை இருக்கா, சற்று பற்றாக்குறையினால தான் அந்த பயிர் பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல பாருங்க. அதுக்கு அடுத்தது சற்று பற்றாக்குறை இந்த விஷயங்கள்லாம், இந்த சிம்டம்ஸ், அதாவது இந்த அறிகுறிகள்லாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேற ஏதாவது நோய்கள் இருக்கா? இந்த குறிப்பாக சொல்லக்கூடிய இந்த மூன்று வகையான நோய்கள் தான் வெங்காயத்தில் அதிகமாக வரும். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா பேன், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புழு, அதுக்கு அடுத்தது நமக்கு வரக்கூடிய வந்து பூஞ்சான தொற்று, அதாவது பங்கி சைடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம். இதெல்லாம் வந்து விதை தேர்வு பண்ணுறப்ப இப்போ வாங்கி இப்போ விதை நேர்த்தி பண்ணி நம்ம பண்ணணும். விதை நேர்த்தி ரொம்ப தெளிவாக பண்ணணும். உயிரியல் முறை இருக்குது, ரசாயன முறை இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்காக வெங்காயம் விதை நேர்த்தி எப்படி பண்ணுறது, உயிரியல் முறையில் எப்படி பண்ணுறது, ரசாயன முறையில் எப்படி பண்ணுறது, அது என்ன அளவு வீதம் பண்ணணும், அது என்ன மாதிரி முறையில் வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம நடவே ஆரம்பிக்கணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து நம்ம பேசியிருக்கோம்.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.